பாடகி கூட ஜோடியா வந்த ஜெயம் ரவி 2வது கல்யாணம் பண்ண போறாரா? தயாரிப்பாளர் ஐசரி கணேஷ் மகள் பிரீதா கல்யாண நிகழ்ச்சியில நடிகர் ரவியும் அவரோட தோழி கெனிஷா பிரான்சிஸும் ஜோடியா வரக்கூடிய காட்சிகள் சோசியல் மீடியாவுல வைரல் ஆயிட்டு வருது. விவாகரத்துக்கும் கெனிஷாவுக்கும் எந்த தொடர்பும் இல்ல அப்படின்னு பேசியிருந்த நிலையில இவங்க 2 பேரும் கல்யாணத்துல பங்கேற்றிருக்காங்க. இத பத்தி பிரபல தயாரிப்பாளர் பாலாஜி பிரபு தன்னோட கருத்தை சொல்லியிருக்காரு. இந்த கல்யாணத்துக்கு ஜெயம் ரவியும் கெனிஷாவும் வந்திருக்காங்க. இதுதான் சர்ச்சையா பேசப்பட்டு வருது. 2 பேருமே தைரியமா வெளியே வர ஆரம்பிச்சிட்டாங்களா அப்படின்னு இணையவாசிகள் கேட்டுட்டு வராங்க. இது ஜெயம் ரவியோட தனிப்பட்ட விஷயம். அதுக்குள்ள புகுந்து யாரும் கருத்து சொல்ல முடியாது. ஆனா ஏன் இப்படி ஒரு முடிவு எடுத்தாரு அப்படின்னு தான் தெரியல. அவரோட மாமியார் சுஜாதா விஜயகுமார் ஜெயம் ரவிய தன்னோட முழு கட்டுப்பாட்டுல வச்சிருந்தாங்களாம். ஜெயம் ரவி என்ன சாப்பிடணும், எப்ப தூங்கணும் அப்படிங்கறது வரைக்கும் ஃபுல் கண்ட்ரோல்ல வச்சிருந்ததா சொல்றாங்க. மனைவி ஆர்த்தியும் ஜெயம் ரவி எங்க போனாலும் ஸ்பை வச்சு பார்த்ததா சொல்றாங்க. ஜெயம் ரவிக்கு செலவுக்கு பணம் கொடுக்கல அப்படிங்கறதும், தனிப்பட்ட முறையில ஜெயம் ரவி பேங்க் அக்கவுண்ட் கூட கிடையாது அப்படிங்கறதும் பரிதாபமான விஷயம்தான். ஏன் இவ்வளவு அடக்குமுறையில அங்க தவிச்சாரு அப்படின்னு தான் தெரியல. எப்பவுமே ஒருத்தரை அடக்குனா திமிரிட்டு எழுந்துருவாங்க, குட்ட குட்ட ஒரு நாள் நிமிர்ந்துடுவாங்க. சுஜாதா விஜயகுமார் நிறைய டிவி சீரியல்களை தயாரிச்சவங்க. அந்த சீரியல்கள்ல பணிபுரிஞ்சவங்க, நடிச்சவங்க பெரும்பாலும் சொல்றது சம்பளம் கேட்டா யாரையுமே அவங்க மதிக்க மாட்டாங்களாம், நேருக்கு நேரா கூட பார்க்க மாட்டாங்களாம். ஆரம்பத்துல சீரியல்களுக்கு சன் டிவி சப்போர்ட் செஞ்சுட்டு வந்த நிலையில இப்போ பின்வாங்கிட்டதா தெரியுது. ஜெயம் ரவி நடிச்ச தனி ஒருவன் படம் ரொம்ப பெரிய வெற்றியை கொடுத்திருக்கு. அந்த படம் ஜெயம் ரவியோட வாழ்க்கையே மாத்தி இருக்கணும், வேறொரு உச்சிக்கு அவர் போயிருந்திருக்கணும். ஆனா தொடர்ந்து தோல்வி படங்களை கொடுத்துக்கிட்டு இருந்தாரு. இதுக்கு காரணம் படத்தோட கதையை கேட்கறது அவரோட மாமியார் தானா. தான் சொல்லக்கூடிய பேனர்ல தான் ஜெயம் ரவி நடிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்களாம். ஒரு கட்டத்துல மருமகனை வச்சு தானே படம் தயாரிச்சு அதுல காசு பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணமும் வந்திருக்கு. ஏற்கனவே ஜெயம் ரவியை வச்சு எடுக்கப்பட்ட படங்கள் சரியா ஓடல. அதுக்கு சரியா ஜெயம் ரவிக்கு சம்பளமும் கொடுக்கப்படல. மொத்தத்துல மருமகனை பணம் காய்க்கிற மரமா தான் பாத்திருக்காங்களே தவிர மருமகனா பாக்கல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அவங்களோட மனைவி ஆர்த்தி மேலையும் தவறு இல்ல. ஜெயம் ரவி கிட்ட அன்பாவே இருந்திருக்காங்க. தன்னோட அம்மா பேச்ச கேட்டு நடந்துகிட்டாங்களே தவிர தன்னிச்சையா அவங்க எதுவுமே ஜெயம் ரவிக்கு எதிரா செய்யல. இருந்தாலும் இன்னைக்கு கெனிஷா கூட கல்யாணத்துக்கு வந்திருக்காரு ரவிமோகன். இது அவரோட தனிப்பட்ட வாழ்க்கை. ஒன்னா ஐசரி கணேசன் பொண்ணு கல்யாணத்துக்கு வந்திருக்காங்க அப்படிங்கிறதுக்காக இதை தவறா பேச முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு.